பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றுவிடக் கூடாது என்று சொல்வதற்காக நாங்கள் வந்தோம். ஆனால் எங்களை முந்திக் கொண்டு நீங்கள் வராது என்று சொல்வதை பார்க்கிற போது இந்த இடத்தில் பேச வேண்டிய தேவையே இல்லையோ என்று எனக்கு தோன்றுகிறது. உத்தரப்பிரதேசத்திலும் பீகாரிலுமே அவர்களினுடைய நிலைமை ஆடி போயிருக்கிறது என்பதுதான் வந்து கொண்டிருக்கிற செய்தி. இந்த இரண்டு இளைஞர்கள் அங்கே கைகோர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் பெயர் அகிலேஷ், இன்னொருவர் பெயர் தேஜஸ்வி. தேஜஸ்வி எங்கள் லாலு பிரசாத்தின் பிள்ளையடா. அண்ணாமலை ஐபிஎஸ் பணியிலிருந்து வந்தவர். அதோட நிறுத்தணுமா இல்லையா? அடுத்த வார்த்தையை கேளுங்கள். அண்ணாமலை ஐபிஎஸ் பதவியிலிருந்து, இவர் இல்லை, நீங்க வருத்தப்படாதீங்க, ஐபிஎஸ் பதவியில இருந்து வந்தவர் நல்ல ஜாதி பின்னணி உள்ளவர். மோடி பேசியிருக்கிறாரா இல்லையா? நல்ல ஜாதி பின்னணி உள்ளவர் என்றால் நான் கேட்கிறேன், இந்த பக்கத்துல இருக்கிற எல் முருகனை பற்றிய விமர்சனமா அதுன்னு கேட்கிறேன்.
இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்,
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
ஆடை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல், ஆயிரம் ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் அண்ணன் தளபதி அவர்களே, இந்த பகுதி செயலாளர் செந்தில் அவர்களே, வட்ட செயலாளர் சுரேஷ் அவர்களே, மாமன்ற உறுப்பினர் செல்வி அவர்களே, பூங்கா மணி அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றி இருக்கிற திராவிட நட்பு கழகத்தினுடைய தலைவர் அருமை நண்பர் சிங்கராயர் அவர்களே, எங்கள் திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் வேடச்சந்தூர் ரவி அவர்களே, எங்கள் பேரவையின் துணை பொதுச் செயலாளர் வைரமுத்து அவர்களே, கூடியிருக்கிற தோழமை கட்சியின் தலைவர்களே, இந்த விண்ணாந்திடல் பகுதியை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, வணிக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றுவிடக் கூடாது என்று சொல்வதற்காக நாங்கள் வந்தோம். ஆனால் எங்களை முந்திக் கொண்டு நீங்கள் வராது என்று சொல்வதை பார்க்கிற போது இந்த இடத்தில் பேச வேண்டிய தேவையே இல்லையோ என்று எனக்கு தோன்றுகிறது. நீங்கள் தெளிவாகவும் முடிவாகவும் இருக்கிறீர்கள் என்பதும் எனக்கு புரிகிறது. ஒரு முறை தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னார், நான் தந்தை பெரியாரையும் அறிஞர் அண்ணா அவர்களையும் சந்தித்திருக்கவில்லை என்றால் நான் ஒரு கம்யூனிஸ்டாகத்தான் ஆகியிருப்பேன் என்று சொன்னார். அந்த அளவுக்கு திராவிட இயக்கத்திற்கும் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் முஸ்லீம் லீக்கிற்கும் மிக நெருக்கமான கருத்தியல் உடன்பாடு உண்டு.
இலையும் தாமரை பூவும் சேர்ந்திருப்பது போல அல்ல, புதிதாக வந்திருக்கிற பலாப்பழம் அல்ல. நம்முடைய அறிவாள் சக்தியல் நட்சத்திரமும் உதய சூரியனும் மற்ற கட்சிகளினுடைய காங்கிரஸ் கட்சியின் கையும் இயல்பாக இணைந்திருக்கின்றன. எனவே இந்த இடத்தில் உங்களிடத்திலே வாக்கு கேட்கத்தான் நாங்கள் வந்தோம். நீங்கள் வாக்களிக்க போகிறீர்கள் என்பது தெளிவாக இருக்கிறது. இருந்தாலும் சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு இந்த அரங்கம் பயன்படும் என்று நினைக்கிறேன். பலர் தவறாக என்ன சொல்கிறார்கள் என்றால், பாரதிய ஜனதா கட்சி மறுபடியும் ஆட்சிக்கு வந்தால் இஸ்லாமியர்களுக்கு ஆபத்து, கிறிஸ்தவர்களுக்கு ஆபத்து. இல்லை நண்பர்களே, இந்துக்களுக்கும் ஆபத்து. அதுதான் அடிப்படை. அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவுக்கே ஆபத்து என்பதை உணர வேண்டும். இது மதம் சார்ந்தது அல்ல. ஏனென்றால் இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் அவர்கள் ஒடுக்குகிறார்கள் என்பது வெளிப்படையாக தெரிகிறது. இந்துக்களையும் அவர்கள் ஒடுக்குகிறார்கள். இந்துக்கள் என்று அவர்கள் சொல்லுவது வெறும் மூன்று சதவீதம் பேரைத்தானே தவிர மீதம் இருக்கிறவர்களை அல்ல. நேற்றைக்குத்தான் நண்பர் சிவகங்கை தொகுதியினுடைய வேட்பாளர் கார்த்திக் சிதம்பரம் சொன்னார், உண்மையாகவே நீங்கள் இந்துக்களுக்கு ஆதரவானவர்கள் என்றால் மதுரை பாண்டி கோயிலில் வந்து கொஞ்சம் கடா வெட்டி விட்டு போவீர்களா என்று கேட்டார். அங்கே இருந்து காசியிலே இருந்து வருகிற நம்முடைய பிரதமர் அவர்கள் ராமேஸ்வரத்துக்கு தான் போகிறார். எண்ணி பாருங்கள், பழனிக்கு போவதில்லை, வடபழனிக்கு கூட போவதில்லை. எனவே அவர்கள் எல்லாவற்றையும் திட்டமிட்டு ஒரு குறிப்பிட்ட பகுதியினருக்காக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மைதான் கூடுதலாக அவர்களுக்கு யார் குறி என்றால் சிறுபான்மையினரை, குறிப்பாக இஸ்லாமியர்களை அழித்துவிட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதற்காகத்தான் நீங்கள் யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள், சிஏஏ என்று ஒரு சட்டம் கொண்டு வந்தார்கள். அந்த சட்டத்தை மக்களிடத்திலே எடுத்து சொல்லுங்கள். நாம் பொதுவாக யாரோ ஒருவரை ஆதரித்தும் யாரையோ எதிர்த்தும் நாம் பேசவில்லை. அதற்கு பின்னால் இருக்கிற காரணங்களை, தேவைகளை நாம் உணர்ந்து கொள்ளுகிற போதுதான் அடுத்தவர்களுக்கும் எடுத்து சொல்ல முடியும். நான் இங்கே பேசிவிட்டு போய்விடலாம், ஆனால் நீங்கள் பேசுவதை நிறுத்தாதீர்கள். அக்கம் பக்கத்தில், அடுத்த வீட்டில், அண்ணன் தம்பியிடம், அக்கா தங்கையிடம், மாமன் மச்சானிடம் பேசுங்க. சிஏஏ என்றால் அது என்ன என்பதை எடுத்து சொல்லுங்கள். நம் நாட்டு மக்களுக்கு சிஏஏ தெரியும், அதனுடைய உள்ளார்ந்த பொருள் என்ன என்று எல்லோருக்கும் தெரியாது. அந்த சட்டம் என்பது ஒரு திருத்த சட்டம். ஏற்கனவே இந்தியாவிலே இருக்கிற சட்டம் தான் சிட்டிசன்ஷிப் ஆக்ட் என்பது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்திலே வந்தது. அந்த சிட்டிசன்ஷிப் ஆக்ட் என்பதிலே ஒரு திருத்தத்தை கொண்டு வந்தார்கள். எனவே இது சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட். இது இரண்டாயிரத்தி பத்தொன்பது. எவ்வளவு விரைவாக கொண்டு வந்தார்கள் தெரியுமா? ஒரு சட்டத்தை திருத்துவது என்பது அத்தனை எளிதன்று. அதற்கு ஆயிரம் நடைமுறைகள், நிபந்தனைகள் இருக்கின்றன. ஆனால் இந்த பாரதிய ஜனதா கட்சி நினைத்தவுடன் பின்னால் இருக்கிற ஆர் எஸ் எஸ் என்ன நினைக்கிறதோ அதைத்தான் பிஜேபி செய்கிறது.
ஒரு சட்டத்தை, ஒரு சட்டத்தின் திருத்தத்தை மூன்றே நாள்களில் கொண்டு வந்த அரசு இந்த கொடூரமான அரசு. இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி மாதம் பத்தாம் தேதி இந்த சட்டத்தை கொண்டு வந்து மாநிலங்களவையில் நிறைவேற்றினார்கள். பதினோராம் தேதி மக்களவையில், லோக்சபா என்கிற மக்களவையில் கொண்டு வந்து நிறைவேற்றினார்கள். பனிரெண்டாம் தேதி குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அதற்கு கையொப்பமிட்டார். நீங்கள் நினைத்து பார்க்கலாம், பல சட்டங்கள் வருடக்கணக்காக காத்திருக்கும். குடியரசுத் தலைவரின் கையெழுத்து அத்தனை உடனே வந்து விடாது. பத்தாம் தேதி ஒரு அவையிலே நிறைவேற்றுகிறார்கள், பதினோராம் தேதி இன்னொரு அவையிலே நிறைவேற்றுகிறார்கள், பனிரெண்டாம் தேதி அதற்கு கையெழுத்து போட்டு விடுகிறார்கள். அந்த சட்டம் என்ன சொல்லுகிறது? பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தானிலிருந்து வருகிற அகதிகள் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அகதிகளாக வந்திருந்தால், கவனியுங்கள், அவர்கள் இஸ்லாமியர்களாக இல்லாமல் இருந்தால் அவர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்படும். இது என்னடா சட்டம்? ஒரு தேசம் என்றால் எல்லோருக்கும் பொதுவானதாக இருக்க வேண்டாமா? நான் கேட்கிறேன், பாகிஸ்தானிலே இருந்து வந்தால் அகதி, பர்மாவிலே இருந்து வந்தால் அகதி இல்லையா? ஆப்கானிஸ்தானத்திலே இருந்து வந்தால் அகதி, ஈழத்திலே இருந்து தமிழன் வந்தால் அவன் அகதி இல்லையா? அதுவும் இஸ்லாமியனாக இருக்கக்கூடாது. அவர்கள் சொல்லுவதற்கும் நாம் சொல்லுவதற்கு அடிப்படை வேறுபாடு என்ன என்றால், நாம் இந்த நாட்டில் இருக்கிற குடிமக்கள் அனைவரையும் சமமாக நடத்துங்கள், அவரவர் உரிமைகளில் விருப்பங்களில் தலையிடாதீர்கள் என்று சொல்லுகிறோம். நான் கருப்பு சட்டை போட்டிருக்கிறேன், என் விருப்பம். அங்கே ஒரு நண்பன் நிற்கிறார், சிவப்பு சட்டை போட்டிருக்கிறார், அவருடைய விருப்பம். ஐயா ஒருவர் குல்லா வைத்திருக்கிறார், இன்னொருவர் நாமம் போட்டிருக்கிறார், அவரவர் விருப்பம், அவரவர் உரிமை. யார் எப்படி இருக்க வேண்டும் என்று கருதுகிறோமோ அப்படி இருக்கலாம். கிறிஸ்தவன் கிறிஸ்தவனாக இரு, இஸ்லாமியன் இஸ்லாமியனாக இரு, இந்து இந்துவாக இரு. கடவுள் நம்பிக்கையற்ற நாங்கள் பகுத்தறிவாளர்களாக இருக்கிறோம். ஆனால் அனைவரும் கைகோத்துக் கொண்டு இந்த நாட்டின் முன்னேற்றத்திற்காக, சமூக நீதிக்காக பாடுபடுவோம். இவ்வளவுதான் நான் சொல்லுகிறேன். அவன் எல்லாருமே நாமம் போட்டுக்கணுங்கிறானே, எல்லாரும் ஒரே மாதிரி சட்டை போடணுங்கிறாங்க, அத்தனை பேரும் ஒரே மாதிரி காவி துண்டு போடணுங்கிறாங்க. குறித்துக் கொள்ளுங்கள், ஒரு நாளும் இந்த நாட்டில் அது நடக்காது, தமிழ்நாட்டில் நடக்கவே நடக்காது. இதை நான் கூட சொல்லவில்லை, ராகுல் காந்தி நாடாளுமன்றத்திலே சொன்னார். ராகுல் காந்தியினுடைய குரல் உண்மையிலேயே நம்பிக்கை மிகுந்த குரலாக ஒலிக்கிறது. நண்பர் சிங்கராயர் பேசுகிற போது சொன்னார், நல்ல செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன என்று. அது வேறொன்றும் இல்லை, உத்தரப்பிரதேசத்திலும் பீகாரிலுமே அவர்களுடைய நிலைமை ஆடி போயிருக்கிறது என்பதுதான் வந்து கொண்டிருக்கிற செய்தி. இந்த இரண்டு இளைஞர்கள் அங்கே கைகோத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் பெயர் அகிலேஷ், இன்னொருவர் பெயர் தேஜஸ்வி. தேஜஸ்வி எங்கள் லாலு பிரசாத்தின் பிள்ளையடா.
எப்படி தலைவர் கலைஞரின் பிள்ளை நம்முடைய தளபதி இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறாரோ, அப்படி லாலு பிரசாத்தினுடைய மகன், சமூக நீதிக்கான மகன் தேஜஸ்வி யாதவ். லாலு பிரசாத்தினுடைய பேச்சை நான் தொலைக்காட்சியில கேட்டிருக்கிறேன். நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா எனக்கு தெரியாது. அவர் ஒரு கூட்டத்துல பேசுகிற போது அங்கே இருக்கிற ஒரு நண்பரை ஒரு ஸ்டூல் எடுத்துட்டு வாங்குறார். எனக்கு எதுக்காக ஸ்டூல் கேட்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. அந்த ஸ்டூல் மேல எடுத்து தன் காலை வைத்து கேமராவை க்ளோஸ்அப்ல காட்டுங்கிறார். அவர் காலில் கட்டை விரலில் நகம் இல்லை. சொல்றார், நான் பால் கறக்கும் போது அந்த மாடு எட்டி உதைந்ததால் என் நகம் போயிட்டு, உங்கள் பிள்ளைக்கு நகம் இருக்கணுமா வேண்டாமான்னு கேட்டார். பால் கறக்க கூடாது என்பதல்ல, அதோடு நிறுத்தாதீர்கள், பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்று சொல்லுகிற கூட்டணி இந்த கூட்டணி. நமக்கு அவர்களுக்குமான அடிப்படை வேறுபாடு என்ன தெரியுமா? பிள்ளைகளை படிக்க சொல்லுங்கள் என்பது நம் கூட்டணி, மசூதியை இடிக்க சொல்லுங்கள் என்பது அவர்கள் கூட்டணி. ஒரு நாளும் உங்கள் இந்த உங்கள் தலைகீழாய் இருந்தாலும் தமிழ்நாட்டில் தாமரை மலராது. நம்முடைய வேடச்சந்தூர் ரவி வேறு ரொம்பவும் கோபப்பட்டு யாருக்கோ பதில் சொன்னார். அவர்கள் யாரோ, அவர்கள் தனியாக நிற்கிறார்கள் என்றால் ஜாமீன் கூட வாங்காதவர்கள் தனியாக நின்றால் என்ன, சேர்ந்து நின்றால் என்ன? வெற்றி பெறுகிறவன் தான் அதை பற்றி எல்லாம் சிந்திக்க வேண்டும். தயவு செய்து சுயேட்சைகளை பற்றி எல்லாம் அடுத்த கூட்டத்தில் பேசாதீர்கள், கட்சிகளை பேசுங்கள். அதிமுக ஒரு கட்சி, நீங்கள் சுயேட்சைகளை பற்றி எல்லாம் பேசாதீர்கள். எதற்கு சொல்கிறேன் என்றால், வெளிநாட்டில் இருந்து வருகிறவன், துன்பங்களுக்கு உள்ளாகி வருகிறவன் எந்த மதத்தை சேர்ந்தவனாக இருந்தால் என்ன, இஸ்லாமியராக இல்லாமல் இருக்க வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையை சேர்ப்பது எவ்வளவு பெரிய கொடூரமான முகத்தின் வெளிப்பாடு நண்பர்களே. ஈழத்திலே இருந்து வருகிறவனுக்கு அந்த அகதியினுடைய சட்டத்திலே இடமில்லை. நாடு முழுவதும் கொந்தளித்து எழுந்த போது இந்தியா முழுவதும் நடைபெற்ற துப்பாக்கி சூட்டில் இருபத்தி ஏழு இஸ்லாமிய சகோதரர்கள் இறந்து போனார்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது. விவசாயிகள் போராட்டம், இஸ்லாமிய மக்களின் போராட்டம், சிஏஏ எதிர்த்து போராடியது வெறும் இஸ்லாமியர்கள் அல்ல, ஜனநாயகத்தில் நம்பிக்கை உள்ள அத்தனை பேரும் போராடி இருக்கிறோம். நானே எத்தனையோ கூட்டங்களில் அதை பேசி இருக்கிறேன், ஆர்ப்பாட்டங்களில் கலந்து கொண்டிருக்கிறேன். ஒரு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டதற்காக தொடுக்கப்பட்ட வழக்கு இன்னமும் நடந்து கொண்டிருக்கிறது. எதற்கு குறிப்பிடுகிறேன் என்றால், ஒரு குறிப்பிட்ட மதத்தினரினுடைய முகத்தை, முகவரியை, அடையாளத்தை அழிக்க வேண்டும் என்று கருதுகிறார்கள். இத்தனை கொடுமைகளை செய்திருக்கிறீர்களே, மறுபடியும் வாக்கு கேட்க வருகிறீர்களே என்றால், நேற்றைக்கு ராஜஸ்தானில் ஜெய்ப்பூரில் பிரதமர் மோடி பேசியிருக்கிறார். அந்த பேச்சை நீங்கள் கவனிக்க வேண்டும். இன்றைக்கு நாளேடுகளிலே வந்திருக்கிறது. மோடி என்ன சொல்கிறார் என்றால், இன்னமும் போதுமான அளவுக்கு இந்த நாட்டுக்கு செய்யவில்லை என்பது எனக்கும் தெரியும், மக்களே வருத்தப்படாதீர்கள், நாங்கள் பத்து ஆண்டுகளில் உங்களுக்கு சூப்பு தான் கொடுத்திருக்கிறோம், இனிமேல் தான் விருந்து கொடுக்க போகிறோம். ஆனா பாவிகளா, சூப்பே இவ்வளவு கொடுமையாக இருக்கிறது, நீ கொடுக்கிற விருந்து எவ்வளவு மோசமாக இருக்கும் என்று நாம் எண்ணி பார்க்கிறோம். எனவே இவர்கள் திரும்ப திரும்ப ஒரு குறிப்பிட்ட ஒரு மூன்று சதவீத மக்களை தவிர மற்றவர்கள் எல்லோரையும் ஒடுக்குவதாக இருக்கிறார்கள். இதை எடுத்து சொல்லுவதற்கும் பேசுவதற்கும் எப்படி நாடாளுமன்றத்திலே சு வெங்கடேசனின் குரல் தொடர்ந்து கேட்டதோ அது மறுபடியும் கேட்பதற்கு வாக்களியுங்கள் என்று கேட்கிறோம். அங்கே கேட்டது சு வெங்கடேசனின் குரல் அல்ல, மதுரை மக்களின் குரல். மதுரை மக்களின் குரல் தான் நாடாளுமன்றத்திலே எதிரொலித்தது. சு வெங்கடேசனை இரண்டாயிரத்தி பத்தொன்பதற்கு முன்னால் இந்தியாவில் எத்தனை அரசியல் கட்சி தலைவர்களுக்கு தெரியும் என்று எனக்கு தெரியாது. ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினர்களில் சு வெங்கடேசனை தெரியாதவர்கள் இன்றைக்கு யாரும் கிடையாது என்கிற அளவுக்கு ஒரு முழக்கமிட்ட ஒரு தோழனாக நாம் அவரை பார்க்கிறோம். எனவே இந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பது நம் உரிமைகளுக்கு, ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கான தேர்தல். பல நேரங்களில் நியாயமான நம்முடைய தீர்மானங்கள் நிறைவேறுவதற்கு பல மாதங்கள் ஆகின்றன. ஆனால் அவர்கள் நினைத்தால் சில தீர்மானங்களை சில நாள்களில் நிறைவேற்றுகிறார்கள். இந்த சிஏஏ மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பரில் சிஏஏ, இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரியில ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அதே மாதிரி ஐந்து நாளில் நிறைவேற்றினார்கள். நினைவிருக்கிறதா? உயர் ஜாதி ஏழைகளுக்கு இடஒதுக்கீடு. ஏழையில் என்னடா உயர் ஜாதி ஏழை, கீழ் ஜாதி ஏழை? ஜாதியை சார்த்து நீ ஏழையை சொல்லுவதே எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். மோடி சொல்லுகிறார், அண்ணாமலை ஐபிஎஸ் பணியிலிருந்து வந்தவர். அதோட நிறுத்தணுமா இல்லையா? அடுத்த வார்த்தையை கேளுங்கள். அவர் சொல்லுகிறார், அண்ணாமலை ஐபிஎஸ் பதவியிலிருந்து, இவர் இல்லை, நீங்க வருத்தப்படாதீங்க, ஐபிஎஸ் பதவியில இருந்து வந்தவர் நல்ல ஜாதி பின்னணி உள்ளவர். மோடி பேசியிருக்கிறாரா இல்லையா? நல்ல ஜாதி பின்னணி உள்ளவர் என்றால் நான் கேட்கிறேன், இந்த பக்கத்துல இருக்கிற எல் முருகனை பற்றிய விமர்சனமா அதுன்னு கேட்கிறேன். இவர் நல்ல ஜாதி பின்னணினா அவர் என்ன ஜாதி பின்னணின்னு கேள்வி வராதா? ஒரு ஜாதி பின்னணியை பேசுகிறவர் இனியும் இந்த நாட்டில் பிரதமராக இருக்க கூடாது. எல்லோருக்கும் சமத்துவத்தை வழங்குகிற ஜனநாயகத்தை தருகிறவர்கள் தான் வர வேண்டும். இவர்கள் கொண்டு வந்த அந்த சட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி, அது தேர்தலுக்கு முன்னால், இது தேர்தலுக்கு பின்னால். ஜனவரி மாதம் எட்டாம் தேதி ஒரு சட்டத்தை திருத்தத்தை கொண்டு வந்தார்கள். அதற்கு இடபிள்யூஎஸ் என்று பெயர், எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் பீப்புள். அதாவது யாரு பொருளாதாரத்துல ஏழைகளா? வருடத்துக்கு எட்டு லட்சம் சம்பாதிக்கிறவன் ஏழை. அதாவது மாதம் அறுபத்தி ஐயாயிரம். இங்க இருக்கிற மக்கள் நீங்கள் அறிவீர்கள், இங்க இருக்கிறவங்க எல்லாம் மாசம் ரெண்டு லட்சம் சம்பாதிக்கிறீங்களா? மாதம் அறுபத்தி ஐயாயிரம் மட்டுமே சம்பாதிக்கிற, கவனத்தில் கொள்ளுங்கள், மாதம் அறுபத்தி ஐயாயிரம் மட்டுமே சம்பாதிக்கிற ஏழைகளுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு ஐந்து நாள்களில் அந்த சட்டம் வந்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி எட்டு மாநிலங்களவையில் ஜனவரி ஒன்பது மக்களவையில் பனிரெண்டாம் தேதி குடியரசுத் தலைவரினுடைய கையொப்பம், இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி பதினான்கிலிருந்து அது நடைமுறைக்கு வந்தது என்று சொன்னால் எத்தனை பெரிய மோசடிக்காரர்கள் இந்த நாட்டிலே ஆட்சியிலே இருக்கிறார்கள் என்பதை எண்ணி பாருங்கள். நாம் நம் உரிமைகளை பெற வேண்டுமானால், நாட்டில் ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டுமானால், நான் சொன்னேன், ஒருவர் குல்லா வைத்திருக்கிறார், ஒருவர் நாமம் போட்டிருக்கிறார். இவன் என்ன சொல்றான், எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க வேண்டும். அவர்கள் சொல்லுவது ஒற்றுமை அல்ல, சீருடை, யூனிஃபார்மிட்டி கேட்கிறார்களே தவிர யூனிட்டி அல்ல. எனவே அதை மாற்றி நாங்கள் நாங்களாக இருப்போம். ஆனால் இந்த நாட்டின் சமத்துவத்துக்கும் சமூக நீதிக்கும் ஜனநாயகத்துக்கும் பாடுபடுவோம். ராகுல் காந்தி தான் சொன்னார், நீங்கள் வேறு மாநிலங்களிலெல்லாம் வேண்டுமானாலும் வெற்றி பெறலாம், குறித்துக் கொள்ளுங்கள். இரண்டாயிரத்தி இரண்டாவது இருபத்தி இரண்டாவது ஆண்டு பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி நாடாளுமன்றத்திலே ஒலித்த அந்த ராகுல் காந்தியின் குரலை மறுபடியும் இந்த அரங்கில் நான் சொல்ல விரும்புகிறேன். அவர் சொன்னார், யாரை பார்த்து சொன்னார்? மோடியை பார்த்து, அமித்ஷாவை பார்த்து, அங்கே இருக்கிற பாரதிய ஜனதா கட்சிக்காரர்களை பார்த்து சொன்னார், you will never, you will never, you will never rule the people of Tamil Nadu என்று நாடாளுமன்றத்திலே முடங்கினான் ராஜா. எத்தனை காலமானாலும் உங்களால் தமிழ்நாட்டை வெல்ல முடியாது என்று நான் சொல்லுகிறேன். எத்தனை காலமானாலும் தமிழ்நாட்டை வெல்ல முடியாதல்ல, தமிழ்நாட்டை உங்களால் நெருங்கவே முடியாது. உங்களுக்கு இந்த தமிழ் மொழியின் மீது, மக்களின் மீது, இனத்தின் மீது இங்கே எதிர்த்து நிற்கிற இரண்டு வேட்பாளர்கள் யார்? அதிமுகவின் சார்பில் யார் இருக்கிறார் என்று கேட்டால் நண்பர்கள் சொல்லுகிறார்கள், சர்வகட்சி சரவணன். ஓ, இப்படி ஒரு பெயரா அண்ணன் போட்டார். நம்முடைய தளபதி அவர்களை எதிர்த்து நின்று நண்பர்களை மறந்து விடாதீர்கள். அதிமுக சரவணன் என்ன செய்தார்? இரண்டாயிரத்தி பதினாறுல திருப்பரங்குன்றத்திலே போட்டியிட்டு சீனிவேல் என்கிறவர் வெற்றி பெற்றார். பதவி ஏற்பதற்கு முன்னால் இறந்து போய்விட்டார். அதற்கு பிறகு அதிமுக சார்பில் ஏ கே போஸ் நிறுத்தப்பட்டார். ஏ கே போஸ் வெற்றி பெற்றார். அதனை எதிர்த்து சரவணன் வழக்கு தொடர்ந்தார். என்ன வழக்கு என்றால், ஜெயலலிதா அவர்கள் மருத்துவமனையில் இருக்கிறார், சுய நினைவில்லாமல் இருக்கிறார், எனவே அவர் இவர்தான் என் கட்சியின் வேட்பாளர் என்று அந்த வேட்பு மனுவிலே கையொப்பம் வைத்திருக்கிறாரே, கைரேகை, அது அவருடைய கைரேகை இல்லை, இது மோசடி என்று வழக்கு தொடுத்தார். அந்த வழக்கு நீதிமன்றத்திலே வெற்றி பெற்றது. நீதிபதி வேல்முருகன் சொன்னார், உண்மைதான், இது ஜெயலலிதாவின் கைரேகை இல்லை, அதிமுக ஒரு மோசடி கட்சி என்கிற தீர்ப்பை சரவணன் பெற்று வந்தார். ஆனால் அதற்கு முன்பே போஸ் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இறந்து போய்விட்டார். மறுபடியும் தேர்தல் நடந்து நம் கட்சி சார்பில் வேறு அவர் வெற்றி பெற்றார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், அதிமுக யாரை வேட்பாளராக நிறுத்தி இருக்கிறது? யார் அதிமுக ஒரு மோசடி கட்சி என்று நீதிமன்றத்திலே நிறுவினாரோ அவர் அதிமுகவில். உங்களுக்கு கொஞ்சமாவது ஒரு வெட்கமே இருக்காதா?
அதிமுக மோசடி கட்சி என்று ஒருவர் நீதிமன்றத்திலே போய் பேசிய ஒருவரை அவர்தான் இந்த முறை எங்கள் கட்சி வேட்பாளர் என்றார். நீங்கள் யாரை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளுங்கள், ஆனால் எங்கள் வேட்பாளர் su venkatesan தான். நண்பர்களே, பாஜகவில் ஒருவர் இருக்கிறார். அவர் பேராசிரியரா இல்லையா என்று ஒரு பட்டிமன்றம் நடக்கிறது, எனக்கு தெரியாது. பேராசிரியர் என்று சொல்லுகிறார்கள், இல்லை என்றும் பலர் சொல்லுகிறார்கள், எனக்கு அது முக்கியம் இல்லை. ஆனால் அவர் நேற்றைக்கு பேசி இருக்கிறார் மதுரையில முக்கியமான செய்தி. என் தாய்மொழி எது என்று கேட்டார். அவருக்கு அவருடைய தாய்மொழி எதுன்னு அவர் சொல்றாருன்னா, பாரதம் தாய் பேசுகிற மொழிதானே நம் மொழி, தாய்மொழி. என் தாய் பாரத மாதா, எனவே பாரத மாதா பேசுகிற மொழியெல்லாம் எனக்கு தாய்மொழி. இந்தியும் தாய்மொழி, தெலுங்கும் தாய்மொழி. ஆந்திராவில் போய் தேர்தலில் நில்லு, இந்தி உங்களுக்கு தாய்மொழி, உத்தரப்பிரதேசத்துல போய் நில்லு, பீகார்ல போய் நில்லு. நீ ஏன் எங்கள் சங்க தமிழ் வழங்கிய மதுரையில் வந்து வேட்பாளராக நிற்கிறார்? மதுரை தமிழின் அடையாளம், மதுரை தமிழ் உணர்வின் அடையாளம், மதுரை எழுச்சியின் அடையாளம், மதுரை எங்கள் சங்ககால மன்னர்களின் அடையாளம், மதுரை பாண்டியன் கொலுவிற்றிருந்த இந்த மண்ணின் அடையாளம், மதுரை கண்ணகியின் சீற்றத்தின் அடையாளம். உன் தாய்மொழி இந்தியாக இருந்தால் உத்தரப்பிரதேசத்தில் போய் தேர்தலில் நில்லுங்கள். நான் கேட்கிறேன், எல்லாம் என் தாய்மொழியாம். அவ்வளவு பரந்துபட்ட மனது அவருக்கு. இந்தியும் தாய்மொழி, கன்னடம் தாய்மொழி, வங்கம் தாய்மொழி. நான் சொல்கிறேன் என்று கோபித்துக் கொள்ளாதீர்கள், ஒரு நாடோடி கூட இப்படி சொல்ல மாட்டானே. என் நான் இந்த இடத்தில் அழுத்தமாய் சொல்லுகிறேன் சீனிவாசன் அவர்களே, எனக்கும் இங்கே கூடியிருக்கிற மக்களுக்கும் எட்டு கோடி தமிழ் மக்களுக்கும் தமிழ்தான் தாய்மொழி, எங்களுக்கு தமிழ்தான் தாய்மொழி, தமிழ்தான் தாய்மொழி என்கிறவர்கள் வெங்கடேசனுக்கு வாக்களியுங்கள். இந்தி தாய்மொழி என்றால் அவருக்கு வாக்களியுங்கள். அவர் சொன்ன அடிப்படையிலேயே நான் சொல்லுகிறேன், பாரத மாதாவின் பிள்ளையாம் அவர். எனவே எல்லா மொழிகளும் தன்னுடைய தாய்மொழி என்று அவர் கொஞ்சமும் கூச்சப்படாமல் சொல்லுகிறாரே. உங்களினுடைய தாய்மொழி மட்டுமல்ல, உங்களின் ஊரே இது இல்லை. நீங்கள் விருதுநகர்காரர், தேவையில்லாமல் மதுரையில வந்து நிற்கிறீர்கள். ஊரும் இது அல்ல, உங்கள் மொழியும் இது அல்ல. உங்களுக்கு வெற்றி வாய்ப்புக்கு வேலையும் இங்கே இல்லை. கட்டுத்தொகை வருமா என்று கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். எனக்கு மதுரை மக்கள் கொடுப்பார்கள் என்று நான் நம்பவில்லை. ஆகையினால் நண்பர்களே, இந்த தேர்தல் மிக சரியாக நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் நண்பர் சிங்கராயர், நான், வைரமுத்து எல்லோரும் சுற்றி வருகிறோம். நாங்கள் பார்த்த வரையில் மதுரையில் யாருக்கு போட்டி என்று கேட்டார்கள். எனக்கு தெரிந்து மதுரையில் போட்டியே இல்லாத மாதிரி இருக்கிறது, போட்டியே இல்லாத மாதிரி இருக்கிறது. வேண்டுமானால் இரண்டாவது இடத்துக்கு யார் வருவது என்று அவர்கள் போட்டி போட்டுக் கொள்ளட்டும், நமக்கு கவலை இல்லை. முதல் இடத்தில் மாபெரும் வாக்குகள் வித்தியாசத்தில் நம்முடைய தோழர் வெங்கடேசன் வெல்வார்.
வெங்கடேசன் வெறும் அரசியல்வாதி மட்டுமல்ல, காவல் கோட்டத்தையும் வேள்பாரியையும் தந்த இணையற்ற இலக்கிய எழுத்தாளர், தொல்லியல் ஆய்வுகளிலே ஈடுபாடு கொண்டவர். எனவே என் தோழனின் வெற்றியை நாம் விரைந்து பெற வேண்டும் என்கிற மகிழ்வோடு, மிக பெரிய வெற்றியாக அது அமைய வேண்டும் என்கிற நோக்கத்தோடு அதற்காக பாடுபடுகிற மாவட்ட செயலாளர் அண்ணன் தளபதி தலைமையிலான திமுக கழக தலைமை தோழர்கள், நம்முடைய கூட்டணி கட்சி தோழர்கள் அனைவருக்கும் எங்கள் நன்றியை பதிவு செய்து விடுகிறோம். மறந்து விடாதீர்கள். அறிவாள் சுத்தியல் நட்சத்திரம், அறிவாள் சுத்தியல் நட்சத்திரம் செங்கொடி வானில் உயர்ந்து பறக்கட்டும். திமுக கழகமும் பொது உடைமை இயக்கமும் என்றென்றும் கைகோர்த்து நிற்கட்டும். வாக்களியுங்கள். வெற்றி செய்தியோடு வெற்றி விழாவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஆ, தண்ணியா வழிக்காமா?
அண்ணா, ஒரு இளநீண்ணா. தண்ணி இருக்கிறதா வெட்டுங்க. தண்ணி இருக்குமா?
இருக்குமா?
கேரண்டியா இருக்குமா?
அட இருக்குமா.
इस देश को ये मेरा गारंटी।
அங்க விட்டுருங்க, இங்க கேளுங்க.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.